வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Hyundai Santro Xing GLX top variant மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. பக்கா ஜென்யூன் கஸ்டமருங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸும் கம்பெனி OE fittings போட்டிருக்காங்க. சர்வீஸும் கம்பெனி சர்வீஸோடு இருக்குங்க. 78,000 தாங்க ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. ப்ராப்பராக டைமுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் LPG with என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே லைவில் இருக்குங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியர் தெளிவாக இருக்குங்க. ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா front and back full mat plus cut mat add பண்ணியிருக்காங்க. சீட் கவரும் கம்பெனி சீட் கவரில் extra OE seat cover add பண்ணியிருக்காங்க. துளி டென்ட்டு ஸ்க்ராட்ச் கிடையாதுங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி டைப் சிலிண்டர் வந்துடுதுங்க. ஸோ லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு நல்லாவே பூட் ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. அதுபோக இந்த டாப் வேரியண்ட்டுங்கனால உங்களுக்கு பார்சல் ட்ரேவும் ஆட் ஆகி வந்துடுதுங்க. செட்டு பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபிட்டோட OE செட்டுங்க. CD aux memory card எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. இது டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கனால உங்களுக்கு டேஷ்போர்டோட இன்டெகிரேட்டட் ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஃபாக்லம், அது போக பவர் ஃப்ரண்ட் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பவர் விண்ட் ஆப்ஷனோடு இருக்குங்க. ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ப்ளஸ் உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கிங்கோடு இருக்குங்க. வீல் கப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பெனி OE wheel கப்புங்க. டயர் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டு நியூ டயருங்க. 98% கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இது போல் ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வண்டியாக மட்டும்தாங்க நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இது போல் ஒரு தெளிவான யூஸ்டு கார் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கொடுத்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேளுங்க, அரேஞ்ச் பண்ணி தரோம். நன்றி.